Welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம Lizol type floor cleaner செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேல் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி நம்ம இதில் ஐபிஏ சேர்த்துக்கணும். அடுத்து ஆல்ஃபாக்ஸ் 200 சேர்த்துக்கிறோம். நம்ம இதில் பேக்கிங் சோடா நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடா நம்ம டேரெக்டாக சேர்க்காம 2 கிராம் EDTA சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்ம இதுக்கு தேவையான 5 ml perfume எடுத்து வச்சுருக்கேன். 5 ml perfume நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்னு. நம்மளோட Lizol type floor cleaner.